thiraikural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது என்றைக்குமே தமிழ் சினிமாவில் எத்தனையோ கதாநாயகன், கதாநாயகிகள், நகைச்சுவை நடிகர்கள், இயக்குனர்கள்னு நிறையா பேசினாலும் ஒரு சில பேர் வந்து ஆழமாக மனசில் பதிஞ்சவங்க. அதாவது வந்து இன்றைக்கும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த அந்த சம்பவத்தை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். அவங்க தான் silksmitha. So silksmitha பற்றி எங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக உமாபதி என்ன வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம். நிச்சயம்.
வணக்கண்ணே. ஸோ என்னென்னா தமிழ் சினிமாவில் முன்னாடிலாம் வந்து ரஜினி படமாக இருந்தாலும் சரி, கமல் படமாக இருந்தாலும் சரி, ஜெய்சங்கர் படமாக இருந்தாலும் சரி, யார் கதாநாயகன் நடித்தாலும் ஒரு டான்ஸ் ஒன்று இருக்கும், அந்த silksmitha வருவாங்க அப்படின்னு. silksmitha வந்து ஒரு பெரிய ஒரு heart throbbing star of Tamil cinema industry. As well as south இந்தியாவில் நிறையா படங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க
ஏன் நார்த் இந்தியாவில் பண்ணலையா?
நார்த் இந்தியாலையும் பண்ணியிருக்காங்க, சவுத் இந்தியா. ஸோ அவங்களுடைய அந்த கெரியர் பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அவங்க கெரியரை பற்றி அவங்க வந்து என்ன, ஒரு பெண் நடிகைன்னா அவங்க வந்து தேச தியாகியோ சுதந்திர போராட்ட வீரரோ கிடையாதுன்றது உங்களுக்கும் தெரியும், பார்க்குறவங்களுக்கும் தெரியும். அவர் ஒரு நடிகையாக இருந்தாப்புல. நடிகைனால தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, சரின்னு சொல்ல முடியாது.
ம்
அப்போ வந்து இப்போ அந்த காலகட்டங்கள் வேறு, இந்த காலகட்டங்கள் வேறு. அப்போ சில்க் ஸ்மிதாவுக்கு முன்னோடி வந்து பார்த்திங்கன்னா ஜெயமாலினி,
ம்
புரியுதா? அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆலம், அதுக்கு முன்னாடி அவங்களாம் ஆயா, நமக்கெல்லாம் எனக்கே ஆயான்னு பார்த்துங்க, ஆலம் ஆயான்னு தான் நம்ம கூப்பிட வேண்டியது இருக்கும்.
ஆலம் ஆலம்
அந்த காலகட்டத்தில் ஆலமாயா தான் இது ஆரம்பித்து வச்சாங்க.
ஆலமாயா ஹெலனா ஹெலன்னா
இல்லைன்னா ஆலம்னு அதை சொல்லுவாங்க. ஆலம்
அந்த பில்லால வருமே ஒரு டான்ஸ், பில்லா
பழைய பில்லால் வர்றது அது ஆலம்மா என்னன்னு தெரியல, அந்த அம்மா இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த அம்மா இல்லையா? ஓகே,
அது வந்து இப்போ சீரியல்லலாம் பாட்டியாக நடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு அம்மா ஒரு ஆயா நடிச்சிட்டு இருக்காங்க.
அப்படியா?
அவங்க வந்து அப்போ வந்து கன் பைட் காஞ்சனான்னு ஒரு படம், அதுலலாம் அவங்க பட்டையை கிளப்புவாங்க.
ஆ
இன்றைக்கி silksmitha தான் ஒரு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, இவங்களுடைய வாழையடி வாழையாக வந்தது தான் silksmitha. அதுக்கப்புறம் பிரமீளா வந்து நடிப்பில் நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி ஜெயமாலினிக்கு முன்னாடி இந்த அம்மா, அதுக்கப்புறம் இந்த கன்பைட் காஞ்சனால ஒரு லேடி வருவாங்க, அவங்க இப்போ சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
இவங்க இந்த மாதிரி ஏற்கனவே இந்த ஜெய்சங்கர் படத்தில் தான் அந்த மாதிரி சிஐடி சகுந்தலா கரெக்ட்.
ம் சிஐடி சவுந்தலாலாம்
உங்களுக்கு தெரியாது இது இல்லைன்றது எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இல்லை, நான் ஒரு திரை கலைஞனாகவும் ஒரு திரை ஒரு விமர்சகராகவும் இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் தான்.
அண்ணே, நான் வந்து ஒரு எடுத்து கொடுக்குறேன்
நான் என்ன
அண்ணே. உண்மையிலேயே உங்களுக்கு வயசாயிடுச்சுண்ணே. சிஐடி சவுந்தலா.
வயசாகிடுச்சு அந்த சிஐடி சகுந்தலா.
ஆமாம், சவுந்தலா.
ஏன்னா அவங்க சிஐடி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருவாங்க. இப்போ அதாவது அன்னைக்கு கஷ்டப்பட்டு கதை எழுதி எடுத்த படத்தில் ஒரு சீனை மட்டும் உருவி நம்ம யார் லோகேஷ் கனகராஜெல்லாம் மல்டி க்ரோர் சம்பாதிச்சிட்டாங்க. அன்றைக்குள்ள டேரக்டர்ஸு இதெல்லாம் வந்து அவ்வளோ உட்காந்து பேசி ஈஸி டிஸ்கஸ் பண்ணி கதை எழுதி கூட கன்பைட் காஞ்சனாலாம் கண்டுபிடிச்சி சிஐடி சகுந்தலாம் கண்டுபிடிச்சதே அவங்க தான் சீன் வச்சு.
அப்படியா? ஆ,
ஆனால் அதில் ஒரு சீனை எடுத்து விக்ரமில் வச்சு எது ஏஜென்ட் டீனான்னு பேரை மட்டும் வச்சு 100 கோடி சம்பாதிச்சிட்டாங்க.
ஏஜென்ட் டீனா.
ஆனால் அந்த காலத்தில் அப்படி கிடையாது. கன்பைட் காஞ்சனாக்கே வந்து ஒரு 10,000 ரூபா கொடுத்தாங்கனாலே பெருசு, 1000 ரூபா கொடுத்தாங்கனாலே பெருசுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்த அந்த வரலாறு இருக்குது. அந்த வரலாறுகள், புவியியல், அரசியல் எல்லாமே கடந்து வரும்போது தான் ஒரு கட்டத்தில் 70s
ஆ,
end அந்த பார்டரில் பாரதி ராஜா வராரு உள்ள என்ட்ரி. அதுக்கு முன்னாடி உள்ள காலங்களில் வந்து ஜெய்சங்கர் படங்கள் ஃபுல்லாக ஜேம்ஸ் பாண்ட் படங்களை பார்த்து காப்பி அடிச்சுன்னு சொல்லி இவங்களாம் ஒன்று எடுப்பாங்க. அதில் பூராமே இந்த மாதிரி ஒரு
பிறகுதான் தெரிஞ்சது ஜேம்ஸ் பாண்டோட எந்த படமும் ஜெய்சங்கர் படம் மாதிரி இல்லைன்னு.
இல்லைன்ற மாதிரி இருக்குது, அப்படியே இருக்குது. அதனால் ஜெய்சங்கர் கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று ஜெய்சங்கரை வந்து கொல்றதுக்கு ஒரு வில்லி விட்டுருப்பாங்க, அதுக்கு ஒரு 2 டான்ஸ் வச்சுருவாங்க.
இல்லையா? ம்.
இல்லைன்னா ஜெய்சங்கருக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு சிஐடி, அவங்க வந்து எப்போவுமே அரைகுறை ட்ரெஸ்ஸோடு தான் இருப்பாங்க, பார்கல் மாதிரியே இருப்பாங்க.
சிஐடி.
கடைசியில் படம் முடிய போகிறது தான் துப்பாக்கி வைப்பாங்க, ஹேண்ட்ஸ்அப் அப்படின்னு. யாருன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் அரைகுறை ஆடையில் ஆடிக்கிட்டு இருந்துச்சே, கும்மா குத்தா குத்திருக்கும். அது பார்த்தா இன்ஸ்பெக்டர்னு வாங்க, அதான் டிஎஸ்பி சகுந்தலான்னு வாங்க. இல்லை இவ்வளோ நேரம் ரொம்ப கேவலமான இதையே பிடிச்சி வழக்கு போட்டு உள்ளே போடுற அளவுக்கு ட்ரெஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருந்துச்சு, இது டிஎஸ்பியா அப்படின்ற மாதிரி கடைசியில் எல்லாம் மறந்துடுவாங்க மக்கள். மறந்துட்டு கடைசியில் பார்த்தா யூனிஃபார்ம் போட்டு வரும், இல்லைன்னா சேலை கட்டிட்டு வந்து துப்பாக்கியோட வைக்கும் நெத்தியில்.
லாஸ்ட் சீன் மட்டும்தான்
ஓ சரி, ஆமாம், ஓ இவங்க இதா போலீஸ் ஆஃபீஸரா,
மனோகர் சந்தேகத்தோட கேட்பாரு அதில், நீ தான் அந்த சிஐடியா?
ஆமாம். அதை வந்து நான் ஆமாம் அப்போதே எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது அந்த பெண்ணை பார்க்கும்போதே, இப்போது அது நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு குழம்பு வச்சு கடைசியில் முடிச்சிருவாங்க. இப்படி இருந்த காலம் போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர் காலம்.
ஆ.
டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை வச்சு தான் நீங்கள் கதையே மாற்றணும்.
ம்.
ஏன்னா அட்வான்ஸே போட்டுருவாங்க பேமெண்ட்டு. அப்போ வட்டிக்கெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க. ஒரு படம் 10 லட்ச ரூபா, கமல்கிட்ட கால் ஷீட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு நடிகர்கிட்ட கால் ஷீட் இருக்குன்னொடனே நேராக படம் பூஜை போடுற அன்றைக்கி ஆளுக்கு 10,000 20,000 50,000ன்னு கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஆ, டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துரு.
ஆமாம், கொடுத்துட்டு என்ன சொல்லிடுவாங்கன்னா, இப்போ என்ன எத்தனை பாட்டு இருக்குன்னு கேட்பாங்க. 4 பாட்டு. அண்ணே 4 பாட்டு பத்தாது, சிலுக்கு பாட்டு இருக்கானே, என்ன சிலுக்கு கால் சீட்டு இல்லை. சரிம்மா அனுராதாவும் பிஸி. என்ன தான் அப்போ வந்து என்னென்னா இந்த டான்ஸர் வந்து எப்படின்னா பயங்கர பிஸி ஆகிட்டாங்க.
ஆள் கிடையாது. இருக்கிறதே 3 பேர் தான்.
ஜெயமாலினி, அனுராதா, silk.
வருஷத்துக்கு 100 படம் 150 படம் வரும். ஜெயமாலினி ஒரு 40 படத்தில் ஆடிடும். ஒரு நாள் தானே, 2 நாள் முதல்ல ப்ராக்டிஸ் கொடுத்துருவாங்க, வந்து செட்டு போட்டு வச்சுருப்பாங்க, ஆடிட்டு போயிட வேண்டியது. ஆடிட்டு போயிடும்.
Very busy.
Very busy. 50 படம். நான் சனி ஞாயிறு தவிர தீபாவளி, பொங்கல், இது கிறிஸ்மஸ், இந்த ஒரு 10 நாள் லீவு. 300 நாளும் இங்கேருந்து பார்த்தா ஆந்திராவில் செட்டு போட்டிருப்பாங்க. அங்கே போய் ஆடணும் தெலுங்கு பாட்டு, இங்கே போய் கன்னட பாட்டு. மலையாளத்தில் மந்தெல்லாம் கூப்பிட மாட்டாங்க, ஏன்னா அங்கேயே ஆள் இருக்கும். அவங்க தேடி பிடிச்சி இங்கேருந்து காசை கொடுத்து கூப்பிட மாட்டாங்க. தெலுங்கில் தான் ரொம்ப இது பண்ணாங்க. தமிழில் ஹிட்டுனா தெலுங்குலேயும் ஹிட்டு தான். நீங்கள் கன்னடத்துலேயும் எதோ எதோ கொடுக்குறத கொடுக்குறோமா வந்து ஒரு ஆட்டம் போடுங்க அப்படின்ற மாதிரி போகும்.
ஆமாம்
அப்படி பரபரப்பாக இருக்கும்போது ஜெயமாலினி பயங்கர பிஸி. இன்றைக்கும் ஜெயமாலினி கிரேஸ் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம்.
இதில் இப்போ இதில் வந்துகிட்டு இருக்காப்புல நினைக்கிறேன். இதுனா சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காப்புல.
சோசியல் மீடியாவில்
ரீல்ஸ் அது இதெல்லாம் போட்டுட்ருக்காப்புல.
ஜெயமாலினியா
அது ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஏஐயில் ரெடி பண்ணி போடுறாங்க போல்.
அது மாதிரி ஏதாவது இருக்கும். ஏன்னா அனுராதா இப்போ போடுறாங்க, அது அவங்க சீரியல்லாம் நடிக்கிறாங்க, அது தெரியும்.
ஜெயமாலினி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
அந்த அம்மாவுக்கு ஒரு 70 வயசுலாம் இருக்கும்.
ம்
ஆனால் வந்து ஒரு இதாக போட்டுட்ருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. அப்படி ஜெயமாலினி பீரியட் முடிஞ்சோடனே அனுராதா உள்ளே இறக்குறாங்க. ஆள் பத்தலைன்னு.
ம்.
அனுராதாவும் பிஸி ஆனதுக்கப்புறம் தான் சிலுக்கு உள்ளே வராப்புல.
ஓ, இதுதான் ஆர்டர்.
ஆர்டர். இந்த ஆர்டரில் வரும்போது என்ன ஆகுதுன்னா, அனுராதாவும் சிலுக்கும் ஒரே பேட்ச்மேட் மாதிரி, காலேஜ் மேட் மாதிரி, அந்த ஒரே பீரியடு சினிமாவில் போடும்போது இதில் வந்து என்னென்னா சிலுக்குக்கு வந்து மார்க்கெட்டு பிச்சுக்கிட்டு போயிடுது.
ஒரே பீரியட்
அனுராதாலாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சரி, சிலுக்கு இல்லைன்னா இவங்க 2 பேரும் யாராவது இது பண்ணிங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டாங்க. அதுக்கப்புறம் கண்ணழகின்னுவாங்க யாரை, சிலுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கிரேஸு.
சிலுக்க.
சிலுக்கு வந்து சிலுக்கு செக்ஸியான்றதை தாண்டி அது ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு சிலுக்கு மேலே.
இல்லை, நான் ஒரு விஷயம் பார்க்கும்போது ஜெயமாலினி, அனுராதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு ஒரு மாதிரி கலராக இருப்பாங்க. சிலுக்குக்கு அழகே வந்து இந்த டஸ்கி ஸ்கின்னு டஸ்கி ஸ்கின்னு ஒன்று சொல்லிட்டே இருப்பாங்க.
அதுதான் அந்த காலத்தில்.
ஆ ஆ கருப்பா கலையா
இந்த பேர்லாம் அப்போ கிடையாது. கருப்பழகி அப்படின்வாங்க. இப்போ தானே பேர் எது என்ன வச்சுருக்காங்க, புரோட்டாக்கே வேறு பேர் வச்சிடுறாங்க.
டஸ்கி ஸ்கின் ரோட்டாக்கு
புரோட்டா பிச்சு போட்டாங்கன்னா வேறு பேர் வைக்கிறாங்க. இது என்னென்னமோ பண்ணுறாங்க. இப்போ ஏதோ ஒன்று இல்லாததுக்கெலாம் ஒன்று வச்சு வித்துறாங்க. இது என்ன ஃபஸ்ட்டு லுக்குன்றாங்க. இது என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு லுக்குன்னா என்ன கர்மாந்திரம் தெரில. ஒரு போஸ்டரை வந்து பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. போஸ்டரை முத நாள் விட்டானா ஃபஸ்ட்டு லுக்கான், மூணாவது நாள் விட்டானா செகண்ட் லுக்குன்றான். அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. 10 கோடி, 1 கோடி, 2 கோடின்னு செலவு பண்ணுறாங்க. அந்த காலத்தில் எதுலையா இதில் செவுத்தில் ஒட்டி விட்டுருவாங்க.
பப்ளிசிட்டி.
அடுத்த நாள் எருமை மாடு தின்றும் போஸ்டரை திருப்பி திருப்பி ஒட்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் அந்த காலத்தில் வந்து எல்லா ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்லேயும் வந்து சிலுக்கோட ஃபோட்டோ இருக்கும், ஜெயமாலினி ஃபோட்டோ இருக்கும்.
ஃபஸ்ட் லுக் போஸ்ட்னே ஒன்று கிடையாது. ஃபஸ்ட் லுக் போஸ்ட்னே ஒன்று கிடையாது. ஹீரோ ஹீரோயின்னு அதில் வந்து சிலுக்கு ஃபோட்டோவும் போட்டிருப்பாங்க ஓரத்தில் இருக்க அப்படின்றத அவங்ககிட்ட சொல்லிடுவாங்க.
சிலுக்கு இருக்கு படத்தில், ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. பெரிய ப்ரொடக்ஷனாக இருந்தால் 2 பாட்டு வைப்பாங்க.
அதுக்கும் பெரிய ப்ரொடக்ஷனாக இருந்தால் ஒரு ரோலே, கேரக்டர் ரோலே கொடுத்துருவாங்க சிலுக்கு, அந்த கதையோடையே ஒட்டி வர்ற மாதிரி.
ஓகே.
ரொம்ப காசு இல்லாத ஏழை ப்ரொடியூசராக இருந்தால் தான் கெஞ்சி கெஞ்சி ஒரு பாட்டுக்கு மட்டும் ஆடிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு செட்டு ஒன்று போட்டுருவாங்க, 4 சேர் இருக்கும். வழக்கமாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லுவாங்க, அந்த பாரில் ஒரு சண்டையும் ஒரு டான்ஸ் வேணுன்றாங்க, 2 வேணும்னுவாங்க. ப்ரொடியூசர் என்னால் முடியாதுங்க, ஒன்று தாங்க வைக்க முடியும்.
இல்லை, ஒரே படத்தில் ஹீரோ குடியை எதிர்க்கவும் செய்வார், அதே சமயத்தில் அந்த குடிக்கிற இடத்துல டான்ஸ் ஆடுவார்.
ஆனால் ஒரு டான்ஸ் ஆடுவார், அவர் அங்கே உட்காந்து தம் அடிச்சுட்டு இருந்துட்டு இருப்பார். செட்டை வந்து கலெக்டருக்கு மேலே ஒரு ஃபைட்டை வச்சு இவங்களே உடச்சிருவாங்க, அதுக்கு ஒரு செலவு மிச்சமாகும்.
ஆ,
டான்ஸ் எடுத்துகிட்டு செட்டை கலெக்டருக்கு ஆசாரி ஒரு காசு கேட்பான், ஆர்ட் டைரக்டர். அதனால் நான் வந்து ஃபைட்டை வச்சுருவாங்க. ஃபைட்டை வச்சு அந்த பாரை பீஸ் பீஸாக உடச்சி நொறுக்கி சேர்லாம் நொறுக்கிட்டு வண்டியை வச்சு அப்படியே அள்ளி போட்டு கொண்டு போயிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் ஒரு சிலுக்கு டான்ஸ் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் சிலுக்குக்கு வந்து என்னென்னா ஒரே மாதிரியான காஸ்டியூம் தான், 2 பீஸ் காஸ்டியூம். அதுதான் சிலுக்குக்கு ரெகுலராக இருக்கிறது தான் வச்சு விட்ருவாங்க. அதே கலரில் சில பெரிய பட்ஜெட்டாக இருந்தால் ஷூவும் அதே கலரில் தைச்சி போடுவாங்க, இல்லைன்னா வெறுங்கால ஏதோ ஒன்றில் ஆட விட்ருவாங்க. சிலுக்கு கால் சீட்டு தான் முதல்ல வாங்குவாங்க.
First call.
First call சீட்டு சிலுக்கிட்ட பேசிட்டீங்களா, பேசிட்டோம் ரைட்டு, இப்படி தான் போகும். கதை ஒரே மாதிரி, அதாவது 60% கதை ஒரே மாதிரி தான் இருக்கும். கடைசியில் போலீஸ் வரும், ஜீப்பில் துரத்துவாங்க. அது வந்து ஒரு 15 நிமிஷம். போலீஸ் வந்து அந்த டைலாக், எண்டு டைலாக்கு கதாநாயகியோ இல்லை கதாநாயகியோட அம்மாவையோ அக்காவையோ காப்பாற்றுறது. ட்ரம்மில் கொண்டு அடைச்சி போட்டுருவாங்க. எல்லா படத்துலையும் சிவாஜி, எம்ஜிஆர் படம் முடிஞ்ச காலம், கமல், ரஜினி எல்லா படத்துலையும் அந்த ட்ரம் இப்போ எங்கே விற்கிதுன்னு தெரில. அந்த இது இருக்கும் பாருங்கள், ஆசிடு can, அது கேன் மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பெட்ரோல் ஆயில் can இருக்கும்.
ஆமாம்,
இதை மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து ஏவிஎம்மில் அடைச்சி போட்டுருவாங்க. ஒரு 10,000 கேன் எப்போயுமே ரெடியாக இருக்கும் ஃபைட்டுக்கு. அதே மாதிரி ஒரு புல்லட் இருக்கும், செவுத்தை நேராக பாதை இருக்கும், அதில் வர மாட்டாங்க. பின்னாடி போய் செவுத்தை இடிச்சிட்டு வந்தால் தான் அது கிளைமேக்ஸ் ஃபைட்டு. முன்னாடி கேட்டு திறந்து தான் இருக்கான், புல்லட்டில் வர நேராக ஸ்டாண்டை போட்டு வந்து சண்டை போடலாம், அப்படி போட மாட்டாங்க. குடோனுக்கு பின்னாடி போய் செவுத்தை உடச்சிட்டு அந்த இதில் பாஞ்சு வந்தால் தான் அது வந்து ஒரு எஃபெக்ட்.
கிளைமேக்ஸ் ஃபைட்.
அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த இதில் விக்ரம் படத்தில் கமலுக்கு ஒரு இது கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஸ்கூட்டி மாதிரி இது முடிச்சு விட்டாங்களே கமலை, இந்தியன் டூவில்.
ஆமாம், அது இந்தியன்.
அதே மாதிரி என்னென்னா அது பேட்ரி சார்ஜ் போட்டாலே 5 நிமிஷத்துக்கு மேலே ஓடாது. அது படத்தில் அரை மணி நேரம் ஓடும், எங்கெங்கேயோ போகும், அது எப்படா இங்கெல்லாம் போகுதுன்ற மாதிரி. அதே மாதிரி அந்த காலத்தில் வில்லிஸ் ஜீப் இருக்கும்.
அது வந்து இப்போ கூட சொல்லுவாங்க, நான் திருநெல்வேலி பக்கத்தில் வில்லிஸ் ஜீப்பெல்லாம் பயங்கர ஃபேமஸ்ஸு, இன்னும் வச்சிருக்கிறாங்க நிறைய பேர் செகண்ட்ஸில் விற்கிறாங்க.
திருநெல்வேலியில் இல்லை, எல்லா பேரும் தான் வச்சுருக்கான். பழைய ஜீப்பை எடைக்கு போட முடியாதுன்றக்கா வச்சுருப்பாங்க. அது கோயம்புத்தூரில் வச்சுருப்பாங்க, பொள்ளாச்சியில்.
பொள்ளாச்சி வில்லிஸ் ஜீப்.
பொள்ளாச்சிக்காரங்க தான் அந்த ஜீப் வெறியங்க.
கவுண்டர் எல்லாமே ஒரு ஜீப்பு. எதுக்கு மாட்டிருக்காங்கன்னு தெரியல. சைடில் ஒரு கோடாலியும் ஒரு இதையும் மாட்டி விட்ருவாங்க வண்டியில்.
ஏதோ ஒன்று.
அதை வாரத்துக்கு ஒரு நாள் தான் எடுப்பாங்க. அது எங்கடா போகிறேன்னு கேட்டால் கோயம்புத்தூருக்கு முடி வெட்ட போகிறேன்னு ஆர்வி ஹோட்டலில். புரியுதா? இதுக்கு எதுக்குடா கோடாலியை மாட்டிருக்கீங்க ஜீப்பில் அப்படின்னு நண்பர்கள்லாம் இருந்தாங்க. ஒரு பக்கம் கோடாலி இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த புகை கூண்டு மாதிரி அதில் புகையே வராது. சும்மா மாட்டி வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை கேஜி தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு பப்ஸு சாப்பிட்டு அப்படியே டீ சாப்பிட்டு அப்படியே முடியை வெட்டிட்டு வந்துடுவாங்க.
வராது. ஆனா அதெல்லாம் ஒரு ஜாலி தானே. அதான் அதெல்லாம் ஒரு ஜாலி.
இதுக்கு வில்லி ஜீப்பை டாலர் பண்ணி அதுக்கு அது அப்பயே 2 லட்சம் 3 லட்சம் செலவு பண்ணுவாங்க. அது ஒரு இது இன்ட்ரெஸ்ட் தான்.
Interest jolly. ஆ
அது நம்ம தப்பு சொல்ல முடியாது, ஒவ்வொருத்தரோட விருப்பம் அது. ஒவ்வொரு ஊருக்காரங்க ஒரு விரும்புவாங்க. பொள்ளாச்சிக்காரங்க தான் அப்படி விரும்புவாங்க அந்த காலத்தில்.
ஆ ஆ
கோயம்புத்தூர்காரன் ஜீப் வைக்க மாட்டான், பொள்ளாச்சிக்காரன் வச்சுருப்பான், இல்லைன்னா குன்னூர்காரன் வச்சுருப்பான்.
ஆ.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் அவங்க வந்து அமெரிக்கா போகிற மாதிரி கோயம்புத்தூர் வர்றது. சனிக்கிழமை வருவாங்க. வந்து சாயந்தரம் இது சனிக்கிழமை மத்தியானமாக வருவாங்க. பலர் எல்லாரையும் நம்ம